வணக்கம், இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, வெங்காயத்தில் கறி பண்ண போகிறோம். அதாவது வெங்காயம் பொரியல். இது சாம்பார் வெங்காயத்தையும் பண்ணலாம், பெரிய வெங்காயத்துலையும் பண்ணலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயத்தில் பண்ணுறேன். தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கணும். இதுக்கு நிறைய எண்ணெய் விடணுங்கிறது இல்லை. இது ஃபுல் ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால இதுக்கு உப்பு, காரம், எண்ணெய் எல்லாமே கம்மியாக தான் செலவழியும். இதுக்கு நம்ம ரெண்டு கடுகு தாளிச்சுப்போம். இதுக்கு உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு இப்போ அதெல்லாம் போடுறதுன்னா போடலாம், வேண்டாம்னா வேண்டாம், எல்லாமே நம்ம இஷ்டம்தான். கடுகு பொரிய விட்டுருக்கோம். கடுகு பொரிஞ்சுருக்கு. கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறம் இந்தமாரி பெரிய வெங்காயத்தை நம்ம இதில் போட்டு வதக்கணும். கடுகு பொரிஞ்சிருச்சு, இந்த வெங்காயத்தை இதில் போடுறோம். இது உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. போட்டாச்சு. திருப்பி கொஞ்சமாக, இது நிறைய மஞ்சத்தூள்லாம் தேவைப்படாது, அரை ஸ்பூன் தான் நான் போட்டிருக்கேன். அதேமாரி இது வந்து காஷ்மீரி சில்லியும் மிளகா வத்தலும் சேர்த்து அரைச்சி தனியாக வச்சுருக்கேன். இது தனி மிளகாத்தூள், இது போடுறேன் நான். இது ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். இப்போ உப்பு போடுறோம். இதுக்கு உப்பு கம்மியாக போட்டால் போதும், கம்மியாக தான் பிடிக்கும், நிறைய போட வேண்டாம், அப்புறம் கறிக்க ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான். இது நல்லா சுருள வதங்கணும். இந்த டிஷ்ஷு வந்து சாப்பாட்லேயும் போட்டு சாப்பிடலாம், தொட்டுண்டும் சாப்பிடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். நம்ம சௌரியம் தான் அது. நான் இதுக்கு இன்னும் ஒரு ஸ்பூன் வெண்ணெய் விடுறேன். இப்போ கொஞ்ச நேரம் வதங்கட்டும், அப்புறம் பார்ப்போம். இப்போ நம்ம வெங்காயம் கறிக்கு போட்டது வெங்காயம் வதங்கிட்டான்னு பார்ப்போம். வதங்கிட்டு நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த பாருங்க, இந்த மாரி வதங்கணும்.
நல்ல ஜம்முன்னு நல்லா தொட்டுண்டும் சாப்பிடலாம், சாப்பாட்டுக்கும் போட்டுக்கலாம், சப்பாத்திலேருந்து பூரி கிழங்குலேருந்து எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம், இப்படியே தொட்டுக்கலாம். இதுக்கு தாளிக்கணுங்கிறது கூட அவசியம் கிடையாது. உளுத்தம் பருப்பு கடலை பருப்புன்னு வெறும் கடுகு மட்டும் தாளிச்சா போதும். இதே மெத்தட்லேயே சாம்பார் வெங்காயமும் செய்யலாம். நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.